வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். ஆவணி மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி ரிஷப ராசி. சுக்கிரனை ராசிநாதனாகவும் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரங்களை கொண்டவராகவும் கவர்ச்சிகரமான பேசக்கூடியவரும் நேர்மையாளருமான சுக்கிர ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதத்தில் விசேஷங்கள் விநாயகர் சதுர்த்தி, ஆவணி அவிட்டம், கிருஷ்ண ஜெயந்தி, ஆவணி மூலம், ஆவணி அமாவாசை, சனி பிரதோஷம், ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதங்கள் என்று வரிசை கட்டி நிற்கின்றன. இந்த மாதத்தில் வருகின்ற விசேஷ நாட்களில் அந்த நாட்களுக்குரிய கடவுள்களை வணங்கி அவர்களுடைய அருளாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மேன்மேலும் அதிகரித்து கொள்ளுங்கள். உங்கள் ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதம் என்றே கூற வேண்டும். இரண்டில் நிற்கும் குரு பகவான் அவர் பார்வைப்படும் இடங்களான ஆறு, எட்டு, பத்து ஆகிய இடங்கள் மூலமாக நன்மைகளை வழங்குவார். புதன் ஐந்தில் இடப்பெயர்ச்சியான பின் நற்பலன்களை வழங்கவிருக்கிறார். சுக்கிரன் மாதம் முழுவதுமே இரண்டு மூன்று இடங்களில் நன்மை தருவார். நான்கில் சூரியன் கேது சற்று பின்னடைவான பலன்களை தருவார்கள். ஐந்தில் செவ்வாய் அசுவ பலன்களை தருவார். பத்தில் ராகு சாதாரண பலன்களையும், பதினொன்றில் சனி நற்பலன்களையும், பனிரெண்டில் சந்திரன் சாதாரண பலன்களையும் தருவார்கள். இந்த கிரக அமர்வுகளால் நகர்வுகளால் என்ன நற்பலன்கள் என்பதை, என்னென்ன எச்சரிக்கைகள் என்பதையும் பார்க்கலாம். இந்த மாதம் உங்கள் நிதிநிலையை பொறுத்தவரை பதினொன்றில் அமர்ந்திருக்கும் சனி பகவானாலும் பதினோராம் அதிபதி குரு குரு இரண்டில் வலுவுடன் அமர்ந்திருப்பதாலும் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டின் அதிபதி சனி பகவான், ஒன்பது மற்றும் பத்தாம் வீட்டின் அதிபதி, இந்த பாவங்கள் எல்லாமே உங்களுக்கு பெருவாரியான நற்பலன்களை வாரி வழங்கவிருக்கின்றன. நிதிநிலை சிறப்பாகவே இருக்கும். தொழில், வியாபாரம், விவசாயம், வேலை போன்ற துறைகளிலிருந்து மட்டுமல்லாது மற்ற இனங்களிலிருந்தும் வருவாய் வரும். செலவுகளை பொறுத்தவரை பெண்களுக்கான செலவுகளாக அமையும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடும். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீண்ட நாள் தொடர் நோய்கள் கூட கட்டுக்குள் இருக்கும். உடல் பொலிவும் திடமான உடலும் அமையும். மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். உடல் நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆடம்பர வாழ்க்கையில் மனம் செல்லும். தேவையற்ற செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. உங்கள் ராசிநாதன் சுக்கிரனால் தொழில்துறையில் நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். சமுதாயத்தில் மதிக்கப்படுவீர்கள். ஒரு சிலருக்கு தலைமை பதவிகள் அமையக்கூடும். வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டங்கள் நிறைவேறும். உங்கள் ஆசைகள் நிறைவேறும் மாதமாகும். பொன் பொருள் வந்து சேரும். புதனால் பொருளை வாங்கி விற்பவர்கள் தங்கள் தொழிலை திறம்பட நடத்த வேண்டும். இல்லை என்றால் இழப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். புதன் உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் வீட்டின் அதிபதி என்பதால் குடும்பத்தாரின் அதிருப்திக்கு ஆளாக நேரிடலாம். குடும்பத்தில் உள்ள மற்றவர்களின் மனமறிந்து நடந்து கொள்வது நல்லது. குழந்தைகள் உங்கள் பேச்சை மதித்து நடக்க மாட்டார்கள். அவர்களின் போக்கிலேயே சென்று அவர்களை உங்கள் வழிக்கு கொண்டு வருவது நல்லது. மாதத்தை நடத்துகின்ற சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று நான்கில் அமர்ந்திருக்கிறார். இதனால் வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்படக்கூடும். தாயின் உடல்நிலை, மனநிலை இவை இரண்டும் பாதிக்காமல் பார்த்து கொள்வது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் சுமூகமான உறவை வைத்துக் கொள்வது நல்லது. ஐந்தில் நிற்கும் செவ்வாய் உங்கள் ராசிக்கு பனிரெண்டு மற்றும் ஏழாம் வீட்டின் அதிபதியாவார். துணையுடனும் அன்புடனும் அக்கறையுடனும் நடந்து கொள்வது நலம் பயக்கும். உங்கள் இருவரது பார்வையும் வேறுபடலாம். கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதால் கவனமாக இருங்கள். வெளிநாடு பயணம் செல்ல திட்டமிட்டவர்கள் சற்று தள்ளி வைக்கலாம். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு சில சங்கடங்கள் நேரலாம். தொழில், வியாபாரம், வேலை இவை சிறப்பாக நடைபெறும். நீங்கள் விரும்பிய இலக்கை அடைந்து முன்னேற்றம் காண்பீர்கள். வருவாய் உயரும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். தொட்டது துலங்கும். லாபத்தில் நிற்கும் சனி பகவான் ஒன்பது மற்றும் பத்து குடையவர் என்பதால் ஜீவன தொழில்கள் நல் வாய்ப்புகளை பெற்றுத்தரும். தந்தையால் நல்ல உதவிகளை பெறுவீர்கள். பூர்வீக சொத்து கைகளுக்கு வந்து சேரும். அதன் மூலமாக வருவாய் உயரும். மொத்தத்தில் பார்த்தால் இது ஒரு நல்ல மாதமாகவே அமைகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். கிருஷ்ண பரமாத்மாவையும் விநாயக பகவானையும் தொடர்ந்து வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.